Sciatica, இந்த சியாட்டிக் கம்ப்ரெஷன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய முதுகு தண்டில் வந்து L four L five S one S two S three இது ஜாயிண்ட் ஆகி கீழே நம்ம காலுக்கு போகக்கூடிய நரம்பை தான் நம்ம வந்து சியாட்டிக் நர்வ்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம உடம்புல உள்ள மிகப்பெரிய நரம்பு. இந்த நரம்புல வந்து ஒரு கம்ப்ரெஷன் ஏற்பட்டால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர்கிட்ட போகணுன்னு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வலி மாத்திரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஆர்ஐ எடுப்பாங்க, சிடி எடுப்பாங்க, சில பேர் வந்து எக்ஸ்ரே எடுத்து கூட பார்ப்பாங்க. இது மாதிரி வந்து சியாட்டிக் கம்ப்ரெஷன் வந்து வந்தவங்க வந்து ஒரு நரம்பியல் மருத்துவரை சம் சந்திக்கலாம், இல்லை வலி தாங்க முடியாமல் அருகில் உள்ள ஒரு பொது மருத்துவரை சந்திக்கலாம். இப்படி எப்படின்னாலும் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த sciatica கம்ப்ரெஷன் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா, டாக்டர்கிட்ட போயிட்டோன்னே அவங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, அதே மாதிரி பெல்ட்டு கட்டிக்கங்க, அதே மாதிரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, பாதத்துக்கு வந்து செருப்பு கொஞ்சம் ஹீல் ரைஸ் பண்ணி போடுங்க இப்படின்ட்டு பல விதமாக இந்த sciatica கம்ப்ரெஷனுக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. ஆனால் நெட்டில் பார்த்தீங்கன்னா sciatica கம்ப்ரெஷனுக்கு நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க எக்ஸசைஸு, இந்த எக்ஸசைஸ் பண்ணால் சியாட்டிக் கம்ப்ரெஷன் சரியாயிடும், அதே மாதிரி வந்து இந்த பெல்ட்டு போட்டால் சரியாயிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் சியாட்டிக்கான்றது வந்து என்ன அப்படின்னா, நரம்பு வந்து கம்ப்ரெஷன் ஆகிறது. டிஸ்க் இருக்குல்ல, அந்த டிஸ்க்கு வந்து ப்ரொட்ரூட் ஆகி, அதாவது வந்து பிதுங்கி வெளியில் வந்து நரம்பு அழுத்தக்கூடிய நிலையை தான் வந்து நம்ம sciatica ன்னு சொல்கிறோம். இந்த டிஸ்க்கு வந்து அழுத்துறதுனாலையும் இந்த சியாட்டிக் கம்ப்ரெஷன் வரும். ஒருவேளை உங்களுடைய வெர்டிபிரல் போனில் வந்து ஆஸ்டியோபைட் ஃபார்மேஷன் ஆகி அது நரம்புக்கிட்ட வந்து எலும்பே வந்து அழுத்தி கூட இது மாதிரி sciatica கம்ப்ரெஷன் ஆகும். இந்த எலும்பே வந்து அழுத்தக்கூடிய நிலையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே தீர்வு சர்ஜரி தான். ஆனால் எல்லாருக்கும் இது மாதிரி எலும்பு அழுத்தி பிரச்சனை வருமா அப்படின்னா கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து கிடையாது. யாருக்கோ ஒரு ஆளுக்கு தான் அது மாதிரி நடக்கும். ஆனால் மோஸ்ட்லி இந்த sciatica கம்ப்ரஷன்றது வந்து ஜவ்வு அழுத்தத்தினாலையும் தசை வந்து நரம்புல போய் மாட்டிக்கிறதுனால ஃபெரிஃபார்மிஸ் மசில்னு சொல்லுவோம். இந்த ஃபெரிஃபார்மிஸ் மசில் வந்து அந்த சியாட்டிக் நர்வை கம்ப்ரெஸ் பண்ணுறதுனாலையும் இந்த நர்வ் வந்து கம்ப்ரெஸ் ஆகி ரேடியேட்டிங் பெயின் உருவாகும். அதே மாதிரி வந்து நம்னஸ் ஏற்படும் தொடையில். அதே மாதிரி இது முத்தி போகிற நிலையில் பார்த்தீங்கன்னா கட்டை விரலில் கூட வலி வரும். அதே மாதிரி காலுக்கு கீழே வலி இறங்கிரும், முழங்காலுக்கு மேலே புட்டிச்சு இழுக்கிற மாதிரி அப்படியே ஒரு கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நடக்கும்போது சார் எனக்கு வந்து முழங்காலுக்கு பின்னாடி நரம்பை புட்டிச்சு இழுக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சியாட்டிக் கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா இது மாதிரியெல்லாம் நமக்கு பண்ணும், நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்படியே மனுஷன் அப்படியே அப்படியே என்ன பண்ணும், அப்படியே நம்மளை யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு வலியை கொடுக்கும். எந்த வேலையுமே செய்ய முடியாது. நம்ம வந்து ஒருவேளை வந்து ஆரம்ப நிலைன்னா லேசாக வலி இருக்கும், ஆனால் அதை நம்ம லேசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பெருசாக போயிட்டு நாளைக்கு நம்மளை வந்து உட்காரவே வச்சிரும். அந்த அளவுக்கு கூட இது வலியை ஏற்படுத்தக்கூடியது. இது டிஸ்க்கு கம்ப்ரஷனால் வந்துச்சா இல்லை போன் கம்ப்ரஷனால் வந்துச்சா அப்படின்றதுக்கு வேணும்னா கடுமையான வலி இருக்கும்போது வேணால் நீங்கள் எம்ஆர்ஐ எடுக்கலாம். ஆனால் இப்போ நிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசு கம்மியானவங்கலேருந்து வயசு கூட உள்ளவங்க வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே இந்த சியாட்டிக் கம்ப்ரஷன் வந்து பாதிக்குது. ஏன்னா இன்னைக்கு உள்ள வாழ்க்கை நடைமுறை, சாப்பாடு, அதே மாதிரி வந்து அதிகமாக டூ வீலர் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இவங்களுக்கெல்லாம் இளம் வயதிலேயே இந்த சியாட்டிக் கம்ப்ரஷன் வந்துடும். இதுக்கெல்லாம் வந்து உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியமே இல்லை. மிக எளிமையாக வந்து நம்ம இதை கண்டறிஞ்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். உடனே எம்ஆர்ஐ போய் எடுக்கணுமா? தேவை கிடையாது. எப்படி அப்போ sciatica தான் இவங்களுக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு தான் எஸ்எல்ஆர் டெஸ்ட் இருக்குது. நீங்கள் நேராக படுத்துக்கிட்டு காலை தூக்குறீங்களா அப்படியே நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், கடுமையான வலி ஏற்படும், பேஷண்ட் வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு சிக்ஸ்டி டிகிரிக்கு மேலே நம்ம போகவே மு தேர்ட்டி டு சிக்ஸ்டி டிகிரிக்கு மேலே காலை கொண்டுட்டு போகவே முடியாது. அப்போ இது மாதிரி வந்து sciatica இருக்குன்றதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே எளிமையாக கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும். சரி, நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க சியாட்டிக்காவுக்கு. நாங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ மக்களுக்கு குழப்பமே. அந்த யூடியூபர் ஒருத்தர் இந்த எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காரு, மூணு பயிற்சி பண்ணால் சரியாயிடும் அப்படின்னா சரியாகுமா? சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அது எந்த நிலையில் கம்ப்ரெஷன் ஆகிருக்கோ அதை வச்சு தான் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் மருந்து சாப்பிட்டேன் சரியாயிருமா? சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கம்ப்ரெஷன் எதனால ஏற்பட்டுச்சோ அந்த ஃபேக்டர்ஸ் காரணிகளை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். அழுத்தத்தினால தானே இந்த கம்ப்ர கம்ப்ளைண்ட்டே வருது. அப்போ அந்த அழுத்தத்தை வந்து நம்ம சரி பண்ணணும். அழுத்தத்தை எப்படி சரி பண்ணலாம்? அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் இப்போ நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எங்ககிட்ட வர தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பேஷண்ட் வந்து இந்த sciatica கம்ப்ரஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வராங்க. எத்தனை நாளில் வெளியில் வராங்கன்னா நிறையா பேர் ஒரே நாளில் சரியாகி போகிறாங்க. அதே மாதிரி சில பேருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் தேவைப்படும். மற்றபடி இந்த sciatica கம்ப்ரஷனை சரி பண்ணுறதுக்கு நிறைய நாட்கள் ஆகாது. அதிகமானவரே வந்து ஒரே நாளில் நம்ம அந்த ப்ரெஷரை குறைச்சி ஈஸியாக அந்த டிஸ்க்கு போய் அமுக்கு அமுங்கி இருக்கிறத வந்து ரிலீஸ் பண்ணி அழகாக வந்து எளிமையான முறையில் வந்து இந்த sciatica கம்ப்ரஷனை வந்து நாங்கள் சரி பண்ணி தரோம்.
பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்பேன் என்னுடைய சேனலில். பார்த்தீங்கன்னா இந்த காலை தூக்க முடியாது, உடனே சரி பண்ணிடும், எல்லாம் sciatica கம்ப்ரஷன் தான். இந்த sciatica கம்ப்ரஷனை வந்து ஒரே நாளில் வந்து அழகாக சரி பண்ணக்கூடிய சிகிச்சை முறை வந்து எங்ககிட்ட இருக்குது. அதனால் sciatica தானே அப்படின்ற அந்த அலட்சியமாக இருக்க வேணாம். இந்த மாதிரி sciatica வந்துருச்சுன்னா வந்து பட்டக்கில் ஃபஸ்ட்டு வலிக்கும், அப்புறம் வந்து நம்னஸ் வரும், அதுக்கப்புறம் பேராஸ்தீசியா, நடக்கும்போது பஞ்சு போன்ற பாதம், இது மாதிரிலாம் வந்து இந்த sciatica வரும், கட்டை விரலில் வலிக்கும். இது அதிகமாக அதிகமாக மேலேருந்து வலி கீழே இறங்கிக்கிட்டே போகும். சிலருக்கு வந்து எந்த வேலையும் பண்ண முடியாது, அப்படியே ஜாம் ஆயிடுவாங்க, அப்படியே ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இது மாதிரியெல்லாம் வந்து கடுமையான வலி இருக்குது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு எங்ககிட்ட வந்தால் நீங்கள் நிரந்தரமாக சர்ஜரி இல்லாமல் எளிமையாக ஒரே நாள்லேயே சரியாகி போகலாம். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.